அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
என்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பவற்றிற்கு நீ ஆயத்தமா? என்ன தெரியுமா? நீ ஆயத்தமா இல்லாவிட்டால் தேவன் உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பதை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் பரலோகத்திற்கு போனால் நமது பெயர் எழுதப்பட்டதும் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளாததுமான பல பொருட்களை அங்கே வைக்கப்பட்டிருப்பதை பார்ப்போம். நானும் இதை விசுவாசிக்கிறேன். வேத ஆதாரம் இதற்குண்டு. உலகம் தோன்றுவதற்கு முன்பில் இருந்தே, தாயின் கருவில் நாம் உருவாகுவதற்கு முன்பே, தூக்கத்தில் இருந்தே அதன் முடிவை அறிந்து நம் அனைவருக்கும் அருமையான சித்தத்தை வைத்திருக்கின்றார் நமது தேவன். நம்மால் நம்பவும் முடியாத அருமையான மகத்துவமான ஆசீர்வாதங்களை, அரிய சந்தர்ப்பங்களையும் உறவுகளையும் வைத்திருக்கிறார். ஆசீர்வாதம் என்றாலே பண ஆசீர்வாதம் என்பதல்ல, ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதம்தான். ஆனால் தயவும் கிடைக்கும். <laughs> பிறரிடம் நமக்கு தயவு கிடைப்பது மிக அருமையானது. சரியான நேரத்தில் சரியான இடத்தை நாம் அடையும்படிக்காய் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுவதும் அருமையானது. என்னால் இயன்ற அளவிற்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திர பாகத்தையும் நான் அடைய விரும்புவதற்கு இரண்டு மிக முக்கியமான காரணங்கள் எனக்கு இருக்கின்றது. ஒரு காரணம் நம் வாழ்வை அனுபவிக்க. அடுத்த காரணம், நாம் இவைகளை அனுபவிக்கத்தான் இயேசு மரித்தார் என்பதனால் நாம் தேர்ச்சி அடைந்து தேவனது இந்த பூரண ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம் என்றால் தேவனும் அகமகிழ்வார். நான் உங்களை அறியேன், ஆனால் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை பற்றி பேசியும் அதை அடையாமல் போக நான் விரும்பவில்லை. அதிலே வாழ வேண்டும். எபேசியர் இரண்டு பத்து சொல்கிறது, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். ஏற்கனவே அவரால் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதாவது நாம் பூமியில் தோன்றுவதற்கு முன்பே தேவன் நமக்கு நன்மைகளை வைத்திருக்கிறார்.
ஒரு நல்ல எதிர்கால திட்டத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். நல்ல பாதையும் நமக்கு உண்டு. ஆகவே நான் ஆயத்தம் செய்த இந்த நல்ல பாதையில் மாத்திரம் நடவுங்கள் என்று இப்போது சொல்லுகிறார். அதிலே நடவுங்கள். ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஒன்பதையும் எடுத்து வாசித்து பாருங்கள். நாம் இந்த வசனத்தை வாசிக்கும் முன் ஓரிரு காரியங்களை உங்களுக்கு சொல்லலாம் என்று நான் விரும்புகிறேன். விசுவாசிப்பது என்பது பூரண ஆசீர்வாதத்தை அடைவதன் ஒரு பகுதி. சொல்லப்போனால் விசுவாசிப்பது என்றால் பெற்றுக்கொள்வது, பெற்றுக்கொள்வது என்றால் விசுவாசிப்பது. உண்மையாக சொல்லப்போனால் விசுவாசித்து நம்புவது என்பதில் நம் அனைவருக்குமே பிரச்சனை இருக்கின்றது. நம் கண்களால் காண்பதை நம்மால் நம்பாமல் இருக்க முடியாது. தேவ பொருளாதாரத்தில் தேவனுடைய பொருளாதாரம் என்றால் தேவன் தம் தெய்வீக முறையின்படி ஆவிக்குரிய ஒழுங்கின்படி செயல்படுவதை சொல்கிறேன். தேவராஜ்யம் ஆவிக்குரிய ஒழுங்கிற்கு உட்பட்டது. ஆவிக்குரிய ஒழுங்குகள் தேவராஜ்யத்தினுடைய விதைப்பு, அறுப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துகின்றது. அதை தவிர்க்க முடியாது. அது அப்படியே நிறைவேறும். விதைப்பதையே அறுப்போம். சரி, பேச்சுவார்த்தையின் முடிவு இது. இரக்கம் விதைத்தால் இரக்கம் அறுப்போம். நியாயத்தீர்ப்பு விதை, நியாயத்தீர்ப்பு அறுப்பு. தாராளமான விதை, தாராளமான அறுவடை. வஞ்சனையோடு விதைப்போம் என்றால் வஞ்சனையைத்தானே நாம் அறுப்போம். நாம் இந்த ஒழுங்கை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். நாம் விதைப்பதையே அறுப்போம். <laughs> தேவ பொருளாதாரத்தில் நாம் விசுவாசிக்க வேண்டும், ஆவியிலே காண வேண்டும். இயற்கையான கண்களில் அதை பார்ப்பதற்கு முன்பாக நம் எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நாளைக்கு பேசும்போது எதை நீங்கள் காண்கிறீர்கள் என்று நான் கேட்பேன் என்றால், சிலர் எதையுமே காண்பதில்லை. ஒன்றை சொல்லுகிறேன், ஆவிக்குரிய மண்டலத்திற்கு சென்று விசுவாசத்தோடு சில காரியங்களை செய்வதென்பது ஒரு விதமான செயல்தான். அது ஆவிக்குரிய செயலாக இருந்தாலும் அதற்கும் முயற்சி எடுக்க வேண்டும். ஆவிக்குரிய முயற்சி வேண்டும். ஜெபம் என்பது ஒரு கிரியை. தூய்மையானவற்றை சிந்திப்பது என்பது ஒரு முயற்சி. தீமையான காரியங்களை சிந்திப்பதற்கு நீங்கள் உங்கள் மனதை செலுத்த வேண்டாம். தூய்மையாக இருக்கவே தேவன் நமக்கு கற்பனையை தந்துள்ளார். நாளைய செய்தியை இன்றைக்கே போதிக்காமல் இருக்க நான் கவனமாயிருக்க வேண்டும்.
நமது நம்பிக்கையை ஒரு நாளைக்கு பல முறை சோதித்து பார்க்க வேண்டும். நாம் எதை நம்புகிறோம்? எதை எதிர்பார்க்கிறேன்? என் நினைவுகள் என்ன? எதை நான் நாடுகிறேன்? ரோமர் பதினைந்து வசனம் பதிமூன்று சொல்லுகின்றது, விசுவாசத்தில் சமாதானம் இருக்கின்றது. நல்லதை நம்பினால் சமாதானம் இருக்கும். நம்பிக்கை நல்லதாயிருந்தால் சந்தோஷம் கிடைக்கும். விசுவாசிப்பது பெற்றுக்கொள்வதின் பகுதி. தரிசனம், நம்பிக்கை, விசுவாசம், விருப்பம் இவை அனைத்தும் பெற்றுக்கொள்வதின் முக்கிய பங்குகள். உனக்கு தரிசனமே இல்லை என்றால் நீ எதையுமே பெற்றுக்கொள்ளப் போவதில்லை. <laughs> நேற்றைக்கு நான் இதை பகிர்ந்து கொண்டேன் என்று நினைக்கிறேன். எபேசியர் மூன்று இருபதின் படி நான் எப்படி விசுவாச அடி எடுத்து வைத்தேன் என்று. நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் கற்பனை செய்வதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார் நமது தேவன். அரிய காரியங்களையும் எதிர்பாருங்கள். பெரிய பெரிய காரியத்திற்காகவும் ஜெபம் செய்யுங்கள். எதையும் விசுவாசியாமல் இருப்பதை விட அதிக காரியங்களை விசுவாசித்து அதிலே கொஞ்சத்தையாவது நான் பெற்றுக்கொள்வேன். அரிய காரியங்களையும் விசுவாசிக்க தீர்மானித்தேன் என்பதை பகிர்ந்து கொண்டேன். ஊழியத்தை, புதிய தரிசனத்தை குறிப்பிட்டேன். அனுதினமும் அனைத்து தேசத்திலேயும் தொலைக்காட்சியில் நான் வர வேண்டும். அனைத்து தேசம், பட்டணம், அனுதினமும். அனைத்து நாடுகள், பட்டணம், ஆத்துமா, அனுதினமும். எங்களது தொலைக்காட்சி விநியோக நிறுவனம் ஆபகுக்கில் உள்ள வசனத்தை பெரிய கொட்டை எழுத்தில் எழுதி வைத்து உள்ளது. உனது தரிசனத்தை அனைவரும் பார்க்கும்படியாக, அனைவருக்கும் தெரியும்படியாக தெளிவாக எழுதி வை என்று. ஓ, எல்லா தேசம், எல்லா பட்டணம், எல்லா நாளும். அல்லேலூயா. பிறகு எனது புத்திக்கே புரியாத ஒரு ஜெபத்தை நான் செய்தேன். எனது சிந்தனை அப்படியே சரிந்து போய்விட்டது. இப்போதும் அதை சொல்லும்போது சங்கோஜமாக இருக்கும். சங்கடமான காரியங்களையும் நம்மால் சாதிக்க முடியும் தெரியுமா? உலகத்தில் உள்ள அனைவருக்கும் நான் உதவி செய்யும்படி எனக்கு உதவி செய்யும் தேவனே என்பேன். நீங்கள் யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்டனர். நான் ஒன்றுமே இல்லை. நான் நினைப்பதை விட அதிகமாக தேவன் எனக்கு செய்வார் என்றால் அதற்காக ஜெபிக்கவும் துணிவேன். ஒரே மனிதனால் செய்ய முடியுமா? செய்ய முடியும் என்றால் தொலைக்காட்சியின் மூலமாகவே முடியும். இதற்காகவும் தேவன் என்னை அபிஷேகித்திருக்கிறார் என்பது உண்மை. எனவே இயேசு வந்து என்னை கொண்டு செல்லும் வரைக்கும் தொடர்ந்து நான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருப்பேன். கர்வத்தோடும் பெருமையோடும் நான் இதை சொல்லவில்லை. ஆனால் நாம் ஏன் தங்கத்தை நாடக்கூடாது?
தங்கம் இருக்கும்போது வெள்ளியும் செம்பும் நமக்கு எதற்கு? ஆமென். ஏதாவது பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் பிறர் அதை பற்றி நினைப்பார்கள் என்பதை ஒதுக்கிவிடு. நீ எதையுமே நம்பவில்லை எனில் எதையுமே அடைய மாட்டாய். முதலாவது ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஒன்பதில் வேதம் எதிர்மறையாய் சொல்கிறது, தேவன் தம்மில் அன்பு கூறுகின்றவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷனுடைய இதயத்தில் அவைகள் தோன்றவும் இல்லை. தேவனுக்கு பயந்து முற்றிலும் கீழ்ப்படிந்து அவரது உபகாரங்களை மறவாமல் இருப்பவனுக்கு. அவர் சொல்கிறார், உனது கண் காணவில்லை, உன் காது அதை கேட்டதில்லை. தேவன் உனக்கு ஏற்கனவே ஆயத்தம் பண்ணியுள்ள மாபெரும் காரியங்கள் உனது இருதயத்தில் இன்னும் தோன்றியதும் இல்லை. கவனியுங்கள். <laughs> இப்போதுதான் புதிய வீட்டிற்கு குடியேறியுள்ளோம் என்று பாஸ்டர் டோனா அவர்கள் சொன்னார்கள். மூன்று அடுக்கு வீடு அளவிற்கு உள்ள பாதுகாப்பு பெட்டகத்தை இன்னும் பிரிக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். பரலோகத்தில் ஒரு பெட்டகம் இருக்கின்றது. நாம் இன்னும் பெற்றுக்கொள்ளாத, பிரிக்காத பல பொருட்கள் பரலோகத்தின் பெட்டகத்தில் நமக்காகவே கிடக்கிறது. ஆவியில் உள்ளவர்கள் இதை நம்புகிறீர்களா? ஆவியை உணர்கிறீர்களா? சுவிசேஷத்தை நம் புத்தியை வைத்து புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நாம் சத்தியத்தை அறிவோம். சரியானதை இங்கு புரிந்து கொள்ள முடியும். மகத்துவமான எதிர்காலத்தை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். வேதத்தை திருப்பிக் கொள்வோமா? ஒரு வினாடி இதனை திருப்பிக் கொள்ளலாம். கலாத்தியர் நான்காம் அதிகாரம். விசுவாசிக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே எனது தலையாய அழைப்பு. என்னை சுவிசேஷகி என்று அழைக்கிறார்கள். பயணம் செய்பவர்களுக்கு இதுவே பெயர் என்று அனைவரும் நினைக்கின்றனர். ஆனால் என்னுடைய வரம் சுவிசேஷகம் அல்ல என்று எனக்கு தெரியும். எங்கள் ஊழியத்தினால் பலர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெறுகின்றனர். இதற்காக தேவனை துதிக்கிறேன். ஆனால் விசுவாசிக்கவே அழைக்கப்பட்டேன். இயேசு எதற்காக மரித்தாரோ அதை நாம் அடைய வேண்டும் என்று மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதே. இதையே என் இதயம் நாடுகிறது. செழிப்பாய் வாழ வழி இருக்க மக்கள் வறுமையில் வாடுவதை என்னால் சகித்துக் கொள்ளவே முடியாது. தாராளமாய் சந்தோஷம் இருக்கும்போது மனசோர்வில் மக்கள் வாடுவதை என்னால் சகித்துக் கொள்ளவே முடியாது. இதை அறியாமல் இருந்தோம்.
கலாத்தியர் நான்கு ஒன்று, சுதந்திரவாளியானவன் அனைத்திற்கும் எஜமானன். அது நான் தான் என்று சொல்லுங்கள். சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானனாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாயிருக்கும் காலமளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசமே இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரனுக்கும் கீழ்ப்பட்டு இருக்கின்றான். இதை எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவரும் ஒரே காரியக்காரரைப் போல இருக்கிறார் என்பதை தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். இயேசு பரமேறுவதற்கு முன் சொன்னார், நான் போய் எனக்கு பதிலாக சத்தியத்திற்குள்ளாக நடத்தும் பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு அனுப்புவேன். அவர் உங்களை சத்தியத்திற்குள்ளாக வழி நடத்துவார், உங்களுக்கு காரியங்களை நினைவூட்டுவார், அவர் அதை கொண்டு வருவார் என்றார். யோவான் பதினாறு இதையே குறிப்பிடுகின்றது. இங்கு இயேசு சொல்கிறார், பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள். அதை பரிசுத்த ஆவியானவர் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார். ஆக தேவனுடையவைகள் அனைத்தையும் பிதாவிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் பூரண பலியாக இயேசு மரித்து கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அவைகளை நமக்கு பகிர்ந்தளித்திருக்கிறார். நாம் இதற்கு இரண்டு காரியம் செய்ய வேண்டும். அதை விசுவாசிக்க வேண்டும், அடைய ஆயத்தமாக வேண்டும். தேவன் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கின்றதை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாயிருக்கின்றீர்களா? அவர் சொல்கிறார், ஒரு சுதந்திரவாளி குழந்தையாய் இருக்கும்போது அவனுக்கு பல சொத்துக்கள் இருந்தாலும் கூட ஒரு அடிமையைப் போலவே அதை அடையாமல் தான் இருப்பான். உதாரணத்திற்கு சொல்கிறேன், உங்கள் சொத்துக்களை எல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு சம பங்காக உயில் எழுதி வைத்துள்ளீர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் உங்கள் கடைசி மகனுக்கு அப்போது பதினொன்று அல்லது பன்னிரண்டு வயதே ஆகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவனுக்கு இருபத்தோரு வயது ஆகும் வரை அவனுக்கு சொத்தில் எந்தவித பங்கும் இல்லை என்று எழுதி வைக்கிறோம், இல்லையா? மற்ற பிள்ளைகளை விட இந்த பிள்ளையை நாம் நேசிக்கவில்லை என்பதால் அல்ல, ஆனால் நாம் அவனை நேசிப்பதாலும் அவன் சிறுவன் என்பதை அறிந்ததாலும் அப்படி எழுதினோம். சிறுவனான அவனுக்கு பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று தெரியாததால் அல்லவா அப்படி எழுதினோம். ஆக தேவனும் நமக்கு ஒரு சுதந்திர பாகத்தை வைத்திருக்கிறார். நாம் அதை அடையப் போகின்றோம். அது நமக்கே சொந்தம். அதனால்தான் வாக்குத்தத்தத்தை பற்றி போதிக்கப்படுகின்றது. இயேசுவின் இரத்தத்தினால் வாங்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்காகவே வைக்கப்பட்டிருக்கின்றது. நான் சொன்னதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் மக்கள் குழம்பி போய் விடுவார்கள். ஏனென்றால் வாக்கு பண்ணப்பட்ட தேசம், வாக்குத்தத்தங்கள், நன்மைகள், செழிப்பு, சுகம், வெற்றி, ஜெயம் போன்றவற்றை பற்றி போதிக்கப்படுகின்றதே. ஆனால் அவைகள் ஏன் எனக்கு கிடைக்கவில்லை என்று நாம் நினைக்கின்றோம். <laughs> கல்லெறிய வேண்டாம், வளருங்கள்.
வளர்ந்து கொண்டே இருக்கிறோம், அதனால் தான் இங்கு வந்துள்ளோம். நீங்கள் தேவனோடு இணைந்திருக்க வேண்டும் என்று விரும்பியதால் தான் உலகம் முழுவதிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். தேவனே, என் பிழையை எனக்கு உணர்த்தும், நான் எங்கே தவறினேன் என்பதை காட்டும் என்று சொல்லும் நிலைக்கு நாம் வருவது அருமையானது. எவைகளில் நான் உம்மை வேதனைப்படுத்துகிறேனோ அதை நான் மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன். மாற்றத்திற்கு அஞ்சேன், சத்தியத்திற்கும் அஞ்சேன். இதோ சத்தியத்தை தாரும், நான் அதற்கு அஞ்சேன் என்று சொல்வது எத்தனை அருமையான காரியம். ஒரு நிமிடம் எபிரேயர் ஐந்தை நாம் எடுத்துக்கொள்ளலாமே. அதில் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். தூய ஆவியில் நிரம்பின பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற்ற கிறிஸ்தவர்களை பார்த்து பவுல் சொல்கின்றார், காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். குழந்தையே பாலை உண்ணும், வார்த்தை என்னும் திட உணவை உண்ண முடியாது. சிலருக்கு மாம்சம் சாப்பிட கொடுத்தால் அவர்கள் அதை துப்பி விடுவார்கள். பால் உண்ணுகிறவன் குழந்தையாய் இருக்கின்றபடியால் கவனியுங்கள், அதாவது இவர்களால் திடமான வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. திடமான வார்த்தையே நம்மை உணர்த்தும் சத்தியம். திடமான வார்த்தை என்பது நமது தன்மையை சுட்டிக்காட்டும் சத்தியம். நமக்காயிருக்கும் ஆசிர்வாதத்தை மாத்திரமல்ல, நம்முடைய சுபாவத்தையும் உணர்த்தும். பாலை மாத்திரம் உண்கிறவன் குழந்தையாய் இருக்கின்றபடியினால் நீதியின் வசனத்திலும் உபதேசத்திலும் பழக்கம் இல்லாதவனாய் இருக்கின்றான். அப்படி என்றால் கிறிஸ்துவுக்குள் தான் யார் என்பதே தெரியாது. கிறிஸ்துவுக்குள் தங்கள் நிலையை அறியாதவர்கள் பரிதாபமானவர்கள். அப்படி போன்றவர்களுக்கு சத்தியத்தை சொல்வதில் பயன் இல்லை. ஏனென்றால் அவர்கள் தங்களையே வெறுக்கின்றவர்கள். அவர்களது சுபாவம் மாற வேண்டும் என்ற சத்தியத்தை நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்வோம் என்றால் தங்களை பற்றி இன்னும் தாழ்வாய் எண்ணுவார்கள். சத்தியத்தை பெற்றுக்கொள்ளவும் தேவ வார்த்தையின் கண்டிப்பையும் ஏற்றுக்கொள்வதற்கும் கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதையும் நமது செயலையும் நம்மையும் வேறுபடுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் தன் நிலையை அறிந்திருக்க வேண்டும். ஒருவரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அதிக புத்திசாலியான ஒருவனை பற்றியும் புத்திசாலியானவர்களை கண்டித்து திருத்துவது மிக கடினம் என்பதை பற்றி பேசுகிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம்.
புத்திசாலிகள் எளிதாகவே உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். அது அவர்களின் வரத்தின் ஒரு பங்கு. ஆனால் அது அவர்களுக்கு எதிரியாய் மாறிவிடலாம். அவர்கள் உருவாக்கினவைகள் மிகவும் அழகானவைகள் என்பதால் அவர்கள் அவைகளோடு கலந்து போய் விடுகின்றார்கள். எனவே தங்களை அவைகளிலிருந்து வேறுபடுத்திக் கொள்ள தெரியாமல் போகிறார்கள். யாராவது அதை விரும்பவில்லை என்றால் அப்படி இடிந்து போய் விடுகின்றார்கள். எனவே திறமையாய் செயல்படக்கூடியவர்களோடு வேலை செய்வது என்பது மிக கடினமானது. கலையிலும் விநியோகிக்கவும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிக்கவும் ஆட்களை நான் வேலைக்கு வைத்திருக்கிறேன் என்றால் என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி அவர்கள் தயாரிக்க வேண்டும். அவர்கள் இஷ்டப்படி அல்ல. அவர்களது விருப்பப்படி தயாரிப்பார்கள் என்றால் அது நன்றாயிருந்தாலும் அதில் எந்த தவறும் இல்லை என்றாலும் கூட எனக்கு பிடிக்காததால் அதை மாற்றுங்கள் என்று சொன்னால் வேதனை அடைகின்றனர். ஆனால் இப்போது என்னோடு இருப்பவர்கள் இப்படி இருப்பதில்லை. அவர்களை திருத்தி வைத்திருக்கிறேன். அது போன்றவர்களோடு வேலை செய்வதென்பது எனக்கு மிகவும் கடினமானது. அனைவரையும் சரி செய்து கொண்டு இருப்பதிலேயே அலுத்து போய்விட்டிருக்கிறேன். நான் அல்பமாகவோ முரட்டுத்தனமாகவோ இருக்க விரும்புவதில்லை. ஆனால் நான் விரும்புவதே எனக்கு வேண்டும். நான் தானே சம்பளம் கொடுக்கிறேன். அப்படி செய்வதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் செய்தவற்றில் தவறு இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை என்பேன். அது எனக்கு பிடிக்கவில்லை, அவ்வளவுதான். எனக்கு பிடித்ததை செய்யவே நீ இருக்கிறாய். வெறும் உதாரணத்திற்காய் நான் அதை சொல்கிறேன். நமது செயலையும் திறமையையும் வேறுபடுத்த நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்மையும் நம் செயலையும் கூடத்தான். கிறிஸ்துவுக்குள் தான் யார் என்பதை அறியாதவன் கிறிஸ்துவுக்குள் தன் மதிப்பையும் அறிய மாட்டான். இவர்களுக்கு சத்தியத்தை சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் இன்னும் தன்னம்பிக்கையின்றி, இன்னும் நிலை குலைந்து தங்களை தகுதியற்றவர்களாக நினைத்துக் கொள்வார்கள். நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன். அனைவருமே பாதுகாப்பின்றி தன்னம்பிக்கையின்றி இருக்கிறோம். நாம் முதலாவது சீர்படுத்திக் கொள்ள வேண்டிய காரியம் பாதுகாப்பற்ற உணர்வைதான். ஏனென்றால் அப்படி இருப்பது, நான் சொல்வதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், பாதுகாப்பற்ற உணர்வு இருந்தால் அவர்களோடு பழகுவதற்கு கடினமாக இருக்கும். பலர் இப்படி சொல்வார்கள், ஓ, என் உணர்வை நீ அறிய மாட்டாய். இல்லை, நான் அறிவேன். பாதுகாப்பற்ற உணர்வு உண்டு. இன்னும் சில காரியத்தில் நான் மாற வேண்டியுள்ளது. ஆனால் அதே நிலையில் இருக்கக்கூடாது. நாம் இப்படியும் இருக்கக்கூடாது. அதாவது நான் என் கணவருடன் இன்னும் சிலரோடு வெளியே போகும்போது தகாத ஒன்றை சொல்லியோ செய்தோ விடுவேன் என்றால் அதை தேவ ஏவுதல் என்று செய்ததால் பரிசுத்த ஆவியானவர் என்னை உணர்த்தியும் நாங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு தேவியனிடம் நீ அப்படி பேசியிருக்கக்கூடாது என்று சொல்வாரானால் அவரை எதிர்த்து இப்படி கேட்கக்கூடாது. என்னை யாருன்னு நினைச்சுக்கிட்ட, என்ன அடக்கியாள முயல்றியா, நீ மட்டும் யோகியனா?
அது தேவனுக்கேற்றதல்ல. முதிர்ச்சியற்ற, பாதுகாப்பற்ற, முரட்டு ஆவி கொண்ட ஒருவனின் சுபாவம் இப்படித்தான் இருக்கும். இப்படிப்பட்டவரை நான் கண்டதில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, ஞானி கண்டிப்பை விரும்புகிறான், மூடனோ அதை வெறுக்கிறான் என்று. இதில் நாம் யாராக இருக்கிறோம் தெரியுமா? இப்போது உங்களிடம் நான் சொல்வது உண்மை. நம்மிடம் குறை உண்டென்று மற்றவர்கள் சொன்னால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்மை சுற்றி பெரிய சுவராக எழுப்புகின்றோம். இது என்னுடைய செய்தி அல்ல, ஆனால் அவசியமானது. ஏனென்றால் கண்டிப்பை ஏற்காவிட்டால் முதிர்ச்சி அடைய மாட்டோம். கண்டிப்பை ஏற்காவிட்டால் தேவன் நமக்கு ஏற்படுத்தியுள்ளதை நாம் அடைந்து கொள்ளவும் முடியாது. தேவன் ஆயத்தம் பண்ணியவற்றுக்கு நீ ஆயத்தமா? நாம் அனைவருமே இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவன் நம் எதிர்காலத்திற்கு என்று திட்டமிட்டு உள்ள பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் இப்போதே ஆயத்தமடைய வேண்டும். தேவன் எதையாவது உணர்த்துகின்றாரா? நாம் தேவனுக்குள் வளர வேண்டும் என்கிறது வேதம். தேர்ச்சி அடைந்து மாம்ச காரியங்களுக்காக மரித்து, இயேசு மரித்து நமக்கு கொடுத்தவற்றை அடைய ஆயத்தப்பட வேண்டும். நாம் நமது வாழ்வை அனுபவிக்கவும் அனைத்து ஆசிர்வாதத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றும் நமது தேவனே விரும்புகின்றார். உனது எதிர்காலத்திற்கு தேவன் வைத்துள்ள ஆசீர்வாதத்தை அடைந்து கொள்வதற்கு இதுவே ஆயத்தமடையும் நேரமாக உனக்கு இருக்கட்டும். உன் எதிர்காலம் எப்படி இருக்கும்? மிக அருமையாக இருக்கும் என்று நம்புகின்றேன். உங்கள் அனைவரின் எதிர்காலமும் மேன்மை உள்ளதாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் அதற்கு ஆயத்தமாய் இல்லாவிட்டால் தேவன் அந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தர முடியாமல் போய்விடும் காலம் வரும். ஏனென்றால் தேவன் உங்களை செய்யச் சொன்ன காரியத்தை அவர் சொன்ன நேரத்தில் நீங்கள் செய்யாமல் போய்விட்டீர்களே. கீழ்ப்படிதல் என்பது மிகவும் முக்கியம். வெறும் பாதி கீழ்ப்படிதல் என்பதல்ல, முழுமையான கீழ்ப்படிதல். இந்த சலுகையை பெற தேவையான தகவல்களை எனது அறிவிப்பாளர் அறிவிப்பார். உங்களை நேசிக்கிறேன், உங்கள் மேல் அக்கறை உண்டு. அனுதினமும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் இதை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்று நம்புகிறேன்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.